வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உண்மையிலேயே இது மிகப்பெரிய டாபிக் தாங்க. ஒரு ஒரு வாட்டி chennai flood சார்ந்து நாம் புலம்பிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அந்த புலம்பலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நம்ம டோக்கியோவை கண்டிப்பாக திரும்பி பார்த்தே ஆகணும். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த கான்டென்ட்டுக்குள்ளே நம்ம ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பேசிக்கான விஷயத்த சொல்லிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு கான்டென்ட் முழுமையான புரிதலை கொடுக்கும். ஒரு வெள்ளம்ன்றது எப்படி ஏற்படும் இதை இப்போ சொல்லிடுறேன். முதல்ல மழை பொல பொல பொலன்னு பொழகுது. இதுக்கப்புறமா இந்த ரிசர்வர் இருக்குது பாருங்க, அதான் இந்த நீர் தேக்கம்னு சொல்லுவோம். அங்கே தண்ணி ஃபுல்லாக ஸ்டோர் ஆக ஆரம்பிக்குது. அங்கேருந்து நம்ம அணை வழியாக என்ன பண்ணுறோம், தண்ணியை ஏரிகளுக்கு திறந்து விட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ஏரியில் இருக்க தண்ணி இந்த பக்கத்தில் லெவி இருக்குது பாருங்க, அதான் இவ்வளோதான். அதுக்கு மேலே போய்ட்டா தண்ணி வெளியே போய்டும், ஓகேவா? அப்பேற்பட்ட ஸ்ட்ரக்சர். இங்கே தண்ணி அப்படியே மேலே வர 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 இந்த ஏரி நிரம்ப நிரம்ப நாம் என்ன பண்ணுவோம், அப்படியே திரும்ப மடை மாற்ற ஆரம்பிப்போம். அப்படியே பைபாஸாக அந்த தண்ணி வெளியே வர ஆரம்பிக்கும். It means தண்ணி ஃபுல்லாகிடுச்சுப்பா, ஏரியை திறந்து விட்றோம்ப்பா, கரையோரமாக இருக்க மக்கள்லாம் வெளியே பாதுகாப்பாக போயிடுங்கன்னு சொல்லிட்டு அரசுலேருந்து ஒரு அறிவிப்பு வரும் பார்த்தீங்களா? அந்த அறிவிப்பு வர்றதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் நடந்து முடியணும். இந்த அறிவிப்பு வந்தாலும் சரி, தண்ணி மிதமிஞ்சி ஓடிச்சு அப்படின்னா அது வெளியே கரெக்டாக போகிற ரூட்டே இல்லை, ஏரி ரூட்டே இல்லை அப்படின்னா தண்ணி என்ன ஆகும், நம்ம வீடுகளுக்கு தான் வந்து கதவை தட்டும். அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது? இப்படி வெளியாகிற தண்ணி நம்ம நகரத்தின் வழியாக பயணிக்கணுமே தவிர நம்ம நகரத்தை மூழ்கடிக்க கூடாது. ஆனால் இப்போ தான் நடந்திருக்கு. வார்த்தைக்கு வார்த்தை நீர் மேலாண்மைன்னு பல பேர் சொல்லுவாங்கல்ல, அந்த நீர் மேலாண்மைனா என்னன்னா, மழை தண்ணி நகருக்குள்ளே பயணிக்கும் போது தேங்காமல் இருக்கணுங்க. அப்படி அது ரொம்ப தேங்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு, அதுதான் வெள்ளம்னு சொல்கிறோம். இது ஏற்படாமல் தடுக்கிறதுக்கான ப்ராசஸ் தான் நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவோம். இந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட்டை எந்த நாடு பர்ஃபெக்டாக பண்ணுதோ இல்லையோ, ஜப்பான் இருக்கு பாருங்க, தரமாக செய்கிறாங்க. ஜப்பான் மாதிரி சேலஞ்சிங்கான விஷயங்கள் இருந்தால் நாம் இதெல்லாம் பண்ணுறது யோசிக்க கூட மாட்டோம். ஆனால் சென்னையோட கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஜப்பானோட டோக்கியோ இருக்கு பாருங்க, ஜப்பானோட கேபிட்டல், அந்த சிட்டி அவ்வளோ சவால்களை ஃபேஸ் பண்ணுற சிட்டிங்க. ஆனால் அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க மாதிரி உலகத்தில் வேற எந்த நாடும் இவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணலன்னு தான் சொல்லணும். பூமிக்கு கீழே ஒரு மிகப்பெரிய அரண்மனையை கட்டி விட்டால் எப்படி இருக்கும்? நல்லா அவ்வளோ தூரம் விண்ண முட்டுற மாதிரி அந்த அரண்மனை இருந்தால் எப்படி இருக்கும்? அது முழுக்க முழுக்க வெள்ளத்தடுப்புக்காக மட்டுமே கிரியேட் பண்ணப்பட்டதாக இருந்தால் எப்படி இருக்கும்? நான் சொல்றதை கேட்குறப்ப என்னப்பா பைத்தியகாரத்தனமாக இருக்குன்னு சில பேர் யோசிக்கலாம். ஆனால் அவங்க மூளை வேற யாருக்கும் பெருசாக வராதுங்க. ஜப்பானை பொறுத்த வரைக்கும் எந்த திட்டத்தை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் அவங்க ப்ரையாரிட்டி கொடுக்கறது பார்த்தீங்கன்னா வெள்ளத்தடுப்புக்கு தான் மொதல் ப்ரையாரிட்டி. அந்த வெள்ளத்தடுப்புக்கு முன்னுரிமை கொடுத்து தான் ஒவ்வொரு பிளானையும் அவங்க எக்ஸிக்யூட்டே பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு இப்போ ரயில் போக்குவரத்து சார்ந்த ஒரு ப்ராஜெக்ட் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னா அங்கேயே வெள்ளத்தடுப்பு வச்சு தான் மொதல் வேலையை ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மேலே எழும்பும். இப்படி தான் எல்லா விதமான உட்கட்டுமான வேலைகளும் அங்கே நடக்கும். இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடல் பகுதி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நகரப்பகுதி. நடுவில் பாருங்க பெரிய வால் இருக்கும். இது எதுக்காக நினைக்கிறீங்க? சுனாமி ஏற்படுறப்ப தண்ணி உள்ளே வந்துடக்கூடாதுன்னு இவ்வளோ பெரிய வாழை எழுப்பியிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ அடிபட்டிருக்காங்க சுனாமி சார்ந்து, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சுனாமிக்கு ஒரு ஷீல்டுன்ற மாதிரி வெள்ள தடுப்புக்காக பாதாள ராஜ்யம் ஒன்றத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுதுல, நல்லா இவ்வளோ பெரிய தூணு, இதெல்லாம் சேர்ந்ததான் அந்த பகுதி. இதை பற்றி நான் போக போக உங்களுக்கு சொல்கிறேங்க. ஜப்பானில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பகுதிகள் தாழ்வான பகுதிகள் தான். நீரோட்டத்துக்கு ரொம்ப பிடிச்ச பகுதிகள். எங்கே பள்ளமாக இருக்கோ தண்ணி அங்கே தானே போய் சேரும். அப்பேற்பட்ட பகுதிகள் தான் பெரும்பாலும் ஜப்பானில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் வரைக்கும் ஜப்பான் மிதந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. நாம் இப்போ மிதக்கிறோம்ல, அதை விட நூறு மடங்கு அதிகமாக மிதந்து அப்படி இருக்கும் ஒரு கண்ட்ரியே, அப்படி தான் இருந்திருக்கு அந்த காலகட்டம் வரைக்கும். ஸோ இந்த டைம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்களோட இயல்பு வாழ்க்கை இருக்குல்ல, இதில் ஒரு அங்கமாகவே ஃப்ளட்டு மாறிடுச்சு. டோக்கியோவில் இருந்து வெள்ளத்தடுப்பு வேலையை அந்த ஜப்பான் அரசு ஆரம்பிக்குது. ஏன்னா தலைநகரை வச்சு தான் அந்த நாடை பல பேரும் டிசைட் பண்ணுவோம். ஸோ அப்பேற்பட்ட தலைநகரை நாம பர்ஃபெக்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி மாற்றணும்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட வெள்ளத்தடுப்பு வேலையை நைன்டீன் சிக்ஸ்டீஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சாங்க. சரிப்பா, டோக்கியோனா சம சிட்டின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அங்கே இது போல வேலைகளை முன்னெடுக்கிறது ஈஸி தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொல்கிறேன் எவ்வளோ சவால் இருக்குன்னு சொல்லிட்டு. மெகா சிட்டி ப்ராஜெக்ட் அப்படின்றது சவாலான விஷயம் மக்களே. அதுவும் டோக்கியோ போல நிலப்பரப்புகளாம் ஜியாலஜிக்கலி சேலஞ்சிங் பிளேஸ் தான் இந்த டோக்கியோ. அதாவது ஃப்ளாட் ஃப்ளட் பிளெயினுங்க அது. இது கூடவே இந்த சாஃப்ட் அலுவியல் சாயில், அந்த மண்ணோட வளத்தை பற்றி சொல்கிறேன். அப்புறம் மோசமான மான்சூன் கிளைமேட், ஃப்ரீக்வெண்ட் டைஃபூன்ஸு, அடிக்கடி அங்கே இந்த பிரச்சனை, active earthquake and volcanic belt, இது எல்லாமே இருக்கிற பகுதியாக டோக்கியோ இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா, இந்த டோக்கியோவோட நூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் நிலம் கடல் மட்டத்துக்கு கீழே இருக்குது. தண்ணிலாம் இப்போ வந்தால் எப்படி கடலுக்குள்ளே ஏறும் யோசிச்சு பார்க்க முடியுதா? அப்பேற்பட்ட சர்ஃபேஸ். இது போதாதுன்னு அங்கே ஃபுல்லாக ஃபேக்ட்ரிஸ் நல்லா புதுசு புதுசாக முளைக்க ஆரம்பிக்கவே அந்த இடம் இன்னும் கீழ்மட்டமாக மாறுது. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா டோக்கியோவில் சராசரி மழைப்பொழிவு ஆண்டுக்கு ஆயிரத்து ஐநூற்று முப்பது எம்எம்ங்க மில்லிமீட்டர்ஸ். மறுபுறம் பார்த்தீங்கன்னா வெப்பமயமாதலுக்கு பிரதானமான காரணமாக திகழ்கிற ஒரு பகுதி இதே டோக்கியோ தான். அவ்வளோ வெப்பம். இதனால தான் ரெயின்ஃபால் பேட்டர்ன்ஸ் இருக்குல்ல, அது அப்படியே மாறி இருக்கு. கிளைமேட் சேஞ்சால பாதிக்கப்படுற நகரங்கள் பட்டியலில் டோக்கியோ டாமினன்ட்டு. கிளைமேட் சேஞ்சுக்கு காரணமான நகரங்கள் பட்டியலும் டாமினன்ட்டு, இன்னொரு பக்கம் பாதிக்கப்படுறதுல டாமினன்ட்டு. இதோட விளைவு என்ன தெரியுமா ஆகுது? ஒரு மணி நேரத்துக்கு நூறு எம்எம்க்கும் மேலே அங்கே மழை பொழிவு பதிவாகும். அதாவது ஐம்பது சதவீதம் வெள்ளம் அதிகமாச்சு. இதே சினாரியோவை தான் நாம chennai சார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் மூன்று வரைபடம் பார்த்துட்டு இருக்கீங்களா, இல்லை நீங்கள் மேலே பார்த்துட்டு இருக்கீங்களா, இது ஜப்பானோட டோக்கியோ இருக்குல்ல அந்த வரைபடம். ரெண்டாவது பார்த்துட்டு இருக்கிறது லண்டனுங்க. மூணாவது பார்த்துட்டு இருக்கிறது நம்ம பாரிஸ், பிரான்ஸோட கேபிட்டல் இருக்குல்ல அந்த பாரிஸ். என்ன இந்த வரைபடம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதிக ஏரிகள் இருந்துச்சுன்னா வெள்ள பயம் நம்மளுக்கு வேணாம்ப்பா அப்படின்ற அந்த கோட்பாடு இருக்கு பார்த்தீங்களா, இதை ஜப்பான் கவர்மெண்ட் டைட்டாக பிடிச்சிக்கிட்டாங்க. அதனால தான் இப்போ வரைக்கும் டோக்கியோவில் மழை பெஞ்சா ஒரு சொட்டு தண்ணி தேங்குறது கிடையாது. நினச்சி பார்க்க முடியுதா? நம்மளை விட அதிகமாக அங்கே எல்லாத்தையும் சந்திக்கிறாங்க, ஆனால் ஒரு சொட்டு தண்ணி அங்கே தேங்குறது கிடையாது.
இதில் பாருங்க, இந்த ப்ளூ கலராக தெரியுதுல, இது எல்லாமே அந்த ஏரிகளோட அளவு. எவ்வளோ தூரம் மேலேருந்து கீழே வரைக்கும் ஸ்ட்ரெச் ஆகுது பார்த்தீங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு ஏரிகள் இருக்குது. இதைத்தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மழை நீர் இருக்குல்ல, இதெல்லாம் அப்படியே கொண்டு போவதற்கான வழித்தடமாக அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க பண்ண ஒரு நல்ல விஷயம், ஏரிகளை முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றிருக்காங்க. இந்த டோக்கியோடு கம்பேர் பண்ணுறப்ப இந்த லண்டனை பாருங்க, இந்தா இங்கே ஒன்று, தம்ம தோண்டி ஏரி ஒன்று, அதுக்கப்புறம் இங்கே சுற்றி முற்றி தான் தேடணும். அப்படியே பாரிஸ் வந்தீங்கன்னா இங்கே லண்டன் அளவுக்கு இல்லை, ஒரு ரெண்டு மூணு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக முளைச்சிருக்கு. ஆனால் இந்த டோக்கியோவோட ஏரிகள் டெப்த் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு இங்கே எதுவுமே பெருசாக இல்லை. ஜப்பான் கவர்மெண்ட் இந்த ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்களே, ஏரிகள் எந்த அளவு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வெள்ளத்திலிருந்து தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை நம்ம கடைசி வரைக்கும் பாதுகாக்கணும்னு பல விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சாங்க. உதாரணத்துக்கு அந்த ஜப்பானில் இருக்க ஏரிகள் இருக்குல்ல, இதை பாதுகாக்கிறதுக்காக கடுமையான விதிகளை கொண்டு வந்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஏரிகளை விஸ்தரிச்சாங்க. நீர்நிலைகளை சுற்றியும் சரி, அதுக்கு நடுவுலையும் சரி முப்பது மடங்கு அகல கான்கிரீட் சுவர்கள் இருக்குல்ல, அதை எழுப்புனாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த அணை பார்த்துருக்கீங்களா, டேமு, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தான் எப்படி இருக்குமோ அதை அவங்க இப்படி பண்ணியிருக்காங்க, லேக்லாம் சார்ந்து. இப்போ உங்களுக்கு ஜப்பான் கண்ட்ரி அண்ட் அதோட தலைநகரம் டோக்கியோ, இதை பற்றின அடிப்படை தெரிஞ்சிருக்கும். இப்போ கொஞ்சம் அட்வான்ஸாக ட்ராவல் பண்ணலாம். இந்த டோக்கியோ சாலைகளில் பார்த்தீங்கன்னா ஓன் ஃப்ளட்டிங் ஹசார்ட்ஸை அவங்க உருவாக்கி வச்சுருப்பாங்க. இது தண்ணி இந்த இழுக்கும் பார்த்தீங்கன்னா உள்ள மழைலாம் பெஞ்சா அப்படியே கீழே ஓடும் பாருங்க, பாதாளத்துக்கு கீழே. இது இந்த விவசாயம் பண்ணுறாங்களே, அப்போ அந்த விவசாயத்துக்காக அந்த பயிர்கள்லாம் தண்ணி இழுக்கும் பாருங்க, அதை விட அப்சர்வ் பண்ணுற திறன் கம்மி தான். இருந்தாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட ஜப்பான் சாலைகளில் தேங்குறது கிடையாது. கன்ஸ்ட்ரக்ஷனாக இப்படி இருக்கணும். இப்போதான் மக்களே முக்கியமான அந்த விஷயத்துக்குள்ளே ட்ராவல் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் புருவங்களை உயர்த்துவீங்க, ஏப்பா இப்படிலாம் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. அப்பே ஏற்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன். ஜப்பானியர்களோட சிந்தனை திறன் வேற லெவலில் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது எதுக்காக அந்த பேர் வந்துச்சுன்னு இந்த கான்டென்ட் முடியல உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இது அரண்மனை மாதிரி. இது அரண்மனை கிடையாது, பூமிக்கு மேலே இருக்கிறது கிடையாது, முழுக்க முழுக்க பூமிக்கு கீழே இருக்கிறது. இந்த டோக்கியோ இருக்குல்ல, அங்கே கட்டப்பட்டிருக்கிறது பூமிக்கு கீழே. இதுக்கு ஒரு புனை பெயர் ஒன்று இருக்குங்க, அதாவது அண்டர் கிரவுண்ட் டெம்பிள்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்கிறதா இருந்தால் பாதாளத்தில் ஒரு கோயில் இருந்தால் எப்படி இருக்கும்? நம்மளை காக்கிறவங்கள சாமின்னு சொல்கிறோன்னா, சாமி இருக்கிற கோயில் அப்படின்னா ஜப்பானியர்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக அந்த டோக்கியோ மக்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் கோயில். அப்படி காக்குது அவங்கள, வெள்ளத்துல இருந்து காத்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு அண்டர் கிரவுண்ட் டிஸ்சார்ஜ் சேனலுங்க. இது இந்த மெட்ரோபாலிட்டன் அவுட்டர் ஏரியால உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இப்போ சென்னைக்கு ஃப்ளட் வரக்கூடாதுன்னா நம்ம சென்னையில மட்டுமே வெள்ள தடுப்பு வேலைகளை பண்ண மாட்டோம், புறநகர் பகுதிகள் சார்ந்து பண்ணுவோம். இது மெட்ரோபாலிட்டன் சிட்டினா மெட்ரோபாலிட்டன் சார்ந்த இந்த சப்பா இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடங்களை நம்ம எல்லா வேலையிலும் முன்னெடுக்கணும். அப்பதான் சென்னையவும் காப்பாற்ற முடியும். ஓகேவா? அந்த வகையில் டோக்கியோவோட இந்த புறநகர் பகுதி இருக்குல்ல, அங்கே இதை ஃபுல்லாக ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைன் எதுன்னு கேட்டீங்கன்னா இதுதான். பூமிக்கு அடியில் மிகப்பெரிய டனல் சிஸ்டமுங்க இது. ஏன்பா நம்ம ஊரில் தானே டனல் இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா இதுக்கு பேர் டனலாங்க. சரி, ஓகே, ரைட்டு. ஏன்னா இதை பற்றி நான் சொன்னதுக்கப்புறம் நீங்களே இந்த கேள்வி திருப்பி என்ன கேட்பீங்க. என்ஜினியரிங் ஒண்டராக இப்போதைக்கு பார்க்கப்பட்டு இருக்கிறதும் இதே அண்டர் கிரவுண்ட் டெம்பிள் தான். எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா, இது ஒரு தற்காலிக ஏரி மாதிரி செயல்படுங்க. அதாவது நாம நிலம் சார்ந்து தான் ஏரிகளை பார்த்துருப்போம், நம்ம கண்ணு முன்னாடியே ஓடிட்டு இருக்கோம் அப்படி. ஆனால் பூமிக்கு கீழே ஒரு ஏரி உருவாக்கப்பட்ட எப்படி இருக்கும்? செயற்கையாக உருவாக்கி வச்சிருக்காங்க. தண்ணி அவங்க எடுத்துகிட்டு போய் கொட்டி வைக்கல அதில் ஏரின்றதுக்காக அப்படி தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. ஒரு மிகப்பெரிய காலி இடத்தை கிரியேட் பண்ணிட்டாங்க. அங்கே நீரோட்டம் பயங்கரமாக இருந்தா அது செயற்கையான ஏரியா இருக்கும் பார்த்தீங்களா, அதை டேர்ம் பண்ணுறேன். இந்த நகரத்தில் டோக்கியோ இருக்குல்ல, அங்கே நீர் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, மழை பெஞ்சு அந்த டனல்ஸில் வருதோ அதை அப்படியே இந்த இடத்துல கொண்டு வந்து ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதை நீங்கள் தூரத்தில் பார்க்குறதுக்கு ஏரி மாதிரி தான் தெரியும். இந்த நிலத்தில் இருக்க ஏரிகள் இருக்குல்ல டோக்கியோ சிட்டி மேலே, அந்த ஏரிகளோட கொள்ளளவுக்கு பேஸ் பண்ணி தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்குள்ளே கொண்டு வரப்பட்டுக்கிட்டே இருக்கும். இவ்வளோ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் எப்போ ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி த்ரீல. எப்போ முடிஞ்சது? ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம். பதிமூணு வருஷம் கஷ்டப்பட்டிருக்காங்க. அவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு மூன்று பில்லியன் டாலர் செலவில் இதை கட்டி முடிச்சிருக்காங்க. இதை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த தேவாலயம் இருக்குல்ல, அதோட அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் பார்க்குறது, கட்டுமானம் அது போல தான் இருக்கும். இந்த பூமிக்கு அடியில் இருக்க இந்த டனல்ஸ் இருக்கு பாருங்க, இதோட தூரம் மட்டுமே ஆறு புள்ளி மூன்று கிலோமீட்டர்ஸ். அவ்வளோ தூரம் ஸ்ட்ரெச்சு. ஐந்து மாடி கட்டடம் இருக்குல்ல, அது அளவுக்கு உயரங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கழுத்தை நீங்கள் நல்லா தூக்கணும், அவ்வளோ பெருசாக போகுது மேலே வரைக்கும். ரெண்டு கால்பந்தாட்ட அரங்கம் இருக்குல்ல, அதை நீங்கள் ஃபுல்லாக உள்ளே வச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அகலம். ஸோ தண்ணி நல்லா ஓடணும்ப்பா, உள்ளே இது ஃபுல்லாகிடக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட்லேயே இதை இப்படி பார்த்து பார்த்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. திரும்ப சொல்கிறேன், பூமிக்கு கீழே கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க இதெல்லாம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது தூண்கள் இருக்குது, பில்லர்ஸ். இதில் ஒவ்வொரு தூணும் ஐநூறு டன் எடை. நீங்கள் பார்க்குறீங்களா, இது ஒன்று இது ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தூணும் ஐநூறு டன் எடை. ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் லிட்டர்ஸ் நீரை வரைக்கும் இதால் தாக்கு பிடிச்சி தாங்க முடியும். அவ்வளோ தண்ணி உள்ளே போனாலும் இந்த பில்லர்ஸ்க்கு எதுவுமே ஆகாதுங்க, அப்படி நிற்கும். இவ்வளோ பெரிய ஒரு படைப்பு கரெக்டாக அதோட வேலையை செய்யணும் அப்படின்னா பவர் ரொம்ப முக்கியம் இல்லை. அந்த வகையில் இதுக்கு எது ஆற்றல்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜெட் ஏர்கிராஃப்ட் இருக்குல்ல, அதான் அந்த போர் விமானங்கள், அதோட என்ஜின்ஸை மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் டர்பைன்ஸை உருவாக்கியிருக்காங்க. இதை வச்சு தான் எந்த அளவுக்கு பவரை கொடுக்க முடியுமோ இந்த ஒட்டு மொத்தமான வேலைகளுக்கும் பவரை கொடுக்குறாங்க. அதை நம்பர்ஸோடு சொல்லணும்னா நான்கு மிஷின்ஸுங்க, பம்புன்னு எடுத்துக்கோங்க, பதினான்காயிரம் ஹார்ஸ் பவர் ஒன்று ஒன்றும், ஒரு மிஷின் பதினான்காயிரம் ஹார்ஸ் பவர். அப்போ ஒட்டு மொத்தமாக சேர்த்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. இதனால் என்ன பண்ண முடியும்னா ஒரு செகண்டுக்கு இரநூறு டன்ஸ் வாட்டரை புஷ் பண்ண முடியும், புஷ் பண்ணி வெளியே தள்ள முடியும். ஜப்பான்காரங்க இதோடு நிற்கலைங்க. ஓகே, நம்ம இது வரைக்கும் கட்டி முடிச்சிட்டோம், ஒருவேளை தண்ணி இன்னும் அதிகமாகிடுச்சுன்னா நம்ம கால்குலேட் பண்ணதை விட அப்படின்ற நிலமை தான் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு, இப்போ இங்கே பூமி இருக்குன்னா அது கீழே இந்த ஒரு அண்டர் கிரவுண்ட் டெம்பிளை உருவாக்கியிருக்காங்களா, இதுக்கு கீழே சப்மரீன் மாதிரி ஒரு பெரிய வெற்றிடத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த வெற்றிடம் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் ஷேப்பில் இருக்குங்க, ஒன்று ஒன்றும். ஆக்சுவலாக நிற்காம மழை அடி அடின்னு அடிக்குது அப்படின்னாலும் ஏரிகள் முழுக்க முழுக்க நிரம்பிடுச்சு, மேலே இருக்க அந்த பகுதி இருக்குல்ல அண்டர் கிரவுண்ட் டெம்பிளில், அதுவும் ஃபில் ஆகிற நிலைமை ஏற்படுதுன்னா இந்த கீழே இருக்க இதை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருவாங்க. இப்படி தாங்க இருக்கும் ஒரு ஒரு சேம்பருமே. அதுக்குள்ளே நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதோட அகலம் மட்டுமே முப்பது மீட்டர்ஸ், அதோட உயரம் எழுபது மீட்டர்ஸுங்க. அந்த அளவுக்கு மேலே வரைக்கும் தூக்கிட்டு போய் கட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே இன்னொன்று இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு யோசிச்சிருக்காங்களே.
டோக்கியோ முழுக்கவும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அண்டர் கிரவுண்ட் டெம்பிள் மட்டும் கிடையாது மக்களே. டோக்கியோ முழுக்கவே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ளட்டு பேஸ்டு டிசைனில் தான் ரோட்ஸை உருவாக்கியிருப்பாங்க, சாலைகளை. அந்த பைப்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை உருவாக்கியிருப்பாங்க. அதாவது சாதாரண மழை பெஞ்சா பைப் ஓரளவு வரைக்கும் அந்த நீரோட்டத்தை தாக்கு பிடிக்கும். அது ஃப்ளட்டு பெருசாக ஏற்பட்டு தண்ணியோட ஃப்ளோ அதிகமாச்சுன்னா பைப்பால் அதை தாக்கு பிடிக்க முடியாது. இதையெல்லாம் மைண்டில் வச்சு தான் டோக்கியோட ஒட்டுமொத்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் இந்த வெள்ள தடுப்பு சார்ந்த டிசைனை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இதுக்கெல்லாம் மேலே இந்த அண்டர் கிரவுண்ட் டெம்பிள் இருக்குல்ல, இதுக்குள்ளே அந்த சேர்ற நீர் இருக்குது பாருங்க, அதெல்லாம் அந்த நீரலைக்கு கலக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகுது பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற தண்ணியை தேவைப்பட்டா அவங்க எடுத்து திரும்ப பயன்படுத்திக்கவும் செய்கிறாங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்கன்னா இதுதாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிட்டியில் தண்ணி தேங்காம, it means வெள்ளம் வராமல் பாதுகாக்க அந்த அண்டர் கிரவுண்ட் டெம்பிள் உதவுது. இன்னொரு பக்கம் தண்ணி பஞ்சம் ஏற்படுது, தண்ணி தேவை அப்படின்னா கீழே இருந்து நம்மளால எடுத்துக்கவும் முடியும். ஒரு மிகப்பெரிய கிணறை நாமளாக உருவாக்கி அதில் தண்ணியை ஃபுல்லாக சேர்த்து வச்சு வறட்சி காலத்தில் பயன்படுத்தினா அப்படி இருக்கும், இல்லைன்னா எக்ஸஸாக இருக்க தண்ணிகளை ஏரிகளை திறந்து விட்டு அப்படி இருக்கும். இது போல தான் உருவாக்கி வச்சிருக்காங்க. சரிப்பா, இது போல உருவாக்கிடலாம், ஆனால் அதுக்கு வேலை வரணுமே. நாம என்ன வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த டிசம்பர் மாதம் வந்தால் தான் டிசாஸ்டர் மாசமாக இருக்குது, அப்போ மட்டும் நம்மளுக்கு தேவைப்படும், அதுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதான் பார்க்குறீங்களே இப்போ எவ்வளோ கோடி செலவாக இருக்குன்னு சொல்லிட்டு வெள்ளத்தால். அதோட கம்பேர் பண்ணுறப்ப இது எவ்வளோ பரவாயில்ல. இன்னொரு விஷயம், இந்த அண்டர் கிரவுண்ட் டெம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இது வருஷத்துக்கு மினிமம் ஏழு முறை பயன்படுது அவங்களுக்கு. இந்த ஏழு முறை இது இல்லாமல் இருந்து வெள்ளம் போட்டு வாட்டி வதைச்சிருந்தா அந்த மக்கள் நிலைமை, அவங்களோட பொருளாதார வீழ்ச்சி எந்த அளவுக்கு போயிருக்கும் யோசிச்சு பார்க்க முடியுதா? டோக்கியோட இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து சிறிய அண்டர் கிரவுண்ட் ரிசர்வர்ஸும் உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி மூன்று ஃப்ளட் சேனல்ஸும் அங்கே இருக்குது. The best one time investment எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் இந்த ப்ராஜெக்டை தான் மக்களை சொல்லுவேன். சென்னைக்கு கொண்டு வரதை பற்றி கூட யோசிக்கலாமே, அதுக்காக ஒரு தடவை மூச்சு பிடிச்சி பேசிட்டு இருக்கேன், வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா இது போல ஒரு ஸ்ட்ரக்சர் மட்டும் நமக்கு இருந்துச்சுன்னா ஒரு ஒரு வாட்டியும் வெள்ளம் வந்துச்சு, உயிர் போயிடுச்சு, உடைமைகள் போயிடுச்சு, இந்த கட்சிக்காரங்க சரியா பண்ணல, இந்த ஆட்சியில் இருக்கவங்க சரியா பண்ணல, அதுன்னு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கோம். புலம்பிக்கிட்டு மட்டும்தான் இருக்கும், ஒரு ஒரு வாட்டியும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இது போல வெள்ளம்ன்ற ஒன்று பெருசாக ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணியிருக்கோம்? ஆக்கப்பூர்வமாக ஒரு விஷயம் எதனா பண்ணியிருக்கோமா? ஏன் இப்படி பொத்தாம் பொதுவா குற்றம் சாட்டுற, அதை கவர்மெண்ட் பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு அங்கே வெள்ளம் இப்படி வந்துகிட்டே இருக்கு ஒரு ஒரு வாட்டியும்? முரண்பாடாக இருக்குல்ல. நாம் இப்போ விவாதிப்போம், நாம் விவாதிக்காம வேற யார் விவாதிக்க, chennaiயில் வச்சுட்டு நம்ம தானே. ஸோ இது போல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று இங்கே கொண்டு வரலாம், அப்படி இல்லைன்னா இதை தாண்டி வேற ஒன்றத்தை கொண்டு வரலாம், அரசுக்கு தான் வெளிச்சம். ஸோ மக்களை இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் ஏரிகள் இருந்தால் அதோட அருமை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. டோக்கியோடு கம்பேர் பண்ணுறப்ப நம்ம chennaiயில் அவ்வளோ ஏரிகள் இருந்திருக்கு. செங்கல்பட்டு இருக்குல்ல, இப்போ அதில் ஒரு சின்ன கிராமமாக இருந்த போர்ஷன் தான் chennai. மிகப்பெரிய நீர் ஆதாரமாக செங்கல்பட்டு இருக்குன்னா chennaiயும் விதிவிலக்கு கிடையாது. நம்ம chennaiயில் முக்கியமான நகரங்கள்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த நுங்கம்பாக்கமாக எடுத்துக்கோங்க, போரூராக எடுத்துக்கோங்க, எல்லா பகுதிகளிலையும் ஏரிகள் அப்படி இருந்திருக்கு. போரூர் ஏரி ஒரு வேளை மிச்சம் இப்போ இருக்குன்னு சொல்லலாம், பட் மற்ற ஏரிகள்லாம் காணோம். ஃபுல்லாக அதுக்கு மேலே தான் ஏரி ஆசை உருவாக்கி வச்சிருக்கோம் நம்ம. ஏன்னா ஜப்பான் கவர்மெண்ட்டே சொல்கிற விஷயம், ஏரி அதிகமாக தான் எங்களுக்கு பிரச்சனை இருக்காதுப்பான்னு சொல்லிட்டு. ஆனால் நாம இப்போ வரைக்கும் அதை செவி கொடுத்து கூட கேட்க மாட்டோம். அதனால தான் ஒரு வாட்டி வெள்ளத்தில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கோம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். ஒரு சின்ன ஒப்பீடு பண்ணிடலாம். நம்ம chennai மக்கள் தொகை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் இந்த வருஷத்தோட எடுத்தீங்கன்னா இவ்வளோ பேர் இருப்பாங்க. இதை டோக்கியோவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றரை கோடி பேர். நம்மளை விட அவங்க தான் பாப்புலேஷனில் அதிகம். ஒன்று, நம்ம சென்னையோட லேண்ட் ஏரியா இருக்குல்ல, இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஒன்பது ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ். இதுவே டோக்கியோக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்து நூற்று தொண்ணூற்று நான்கு ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ். ஸோ மக்கள் தொகை அங்கே அதிகமாக இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே நிலப்பரப்பும் அதிகமாக இருக்குது. ஆனால் அவ்வளோ பெரிய நிலப்பரப்பில் அவ்வளோ மக்கள் இருக்கிற அந்த பகுதிக்கு இது போல் அண்டர் கிரவுண்ட் டெம்பிள் அப்படின்ற ஒன்றை ஏற்படுத்த சாத்தியமாகுது அப்படின்னா எல்லாத்தோட நம்ம chennai கொஞ்சம் பின்னாடி தாங்க இருக்குது. அப்போ நம்மள கொஞ்சம் முயற்சி பண்ணலாமே. அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, அவங்களே பண்ண முடியுதுன்னா நம்மளால் எதுக்கு பண்ண முடியல? ஒன்று, நாம் உருப்படியாக ஒரு வேலையை செய்யணும். இல்லைனா உருப்படியாக ஒரு வேலையை செஞ்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க உதவியை நாடணும். என்ன சொல்லுறோம் புரிஞ்சிருக்கோம் நம்புறேன். நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.